என்ன ஜு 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 என்ன என்ன அப்பாவை பார்த்து சிரிக்கிறீங்க? அப்பாவை பாருங்க, அப்பாவை பாருங்க, அப்பாவை பாருங்க, செல்லக்குட்டி அப்பாவை பாருங்க. Zoo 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 zoo. ம், என்னம்மா? ஓ, தூக்கம் வந்துருச்சா? ஹாய், என்னடி குட்டி, என்ன அப்பா கிட்ட பேசுறீங்க? அப்பா உனக்கு தங்கத்துல கொலுசு வாங்கி தரேன், வளையல் வாங்கி தரேன், எல்லாத்தையும் நீங்க போட்டுக்கணும் சரியா? அடடடடா, என்ன செல்லம், என்ன தங்கமே, என்னம்மா, என்ன பவி?
இல்ல சூர்யா, குழந்தைய கொஞ்சறதுக்கு இப்பவாச்சும் உனக்கு டைம் கிடைச்சதே.
பவி, நீ ஏதோ குத்தி காட்டி பேசுற மாதிரியே இருக்கு. ஏண்டி செல்லம், ஏண்டி மோ ஜு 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 ஜு.
இல்ல சூர்யா, ஏகப்பட்ட பிரச்சனைங்க, அது பின்னாலேயே நீ சுத்துற மாதிரி சூழ்நிலை. அப்படி இருக்கிறப்போ என்ன பாத்துக்கவோ நம்ம பாப்பாவை கவனிச்சுக்கவோ உனக்கு டைமே கிடைக்கலையே, அதான் சொன்னேன்.
அப்ப அது என்ன குத்தி காட்டி பேசுறது இல்லையா?
அப்படியே எடுத்துக்கோ, அது என்னோட ஆசை ஆதங்கோன்னு எடுத்துக்கோ.
எது?
அதான் குழந்தைய பாத்துக்கிறது, என்ன பாத்துக்கிறது.
உங்க மேல எந்தவித அக்கறையும் இல்லாம நான் சுத்தி இருக்கேன், அதை தான் சொல்லாம சொல்ல வரேன். ஆ,
ம், ரொம்ப அழுத்தமாலாம் நான் அதை சொல்லல, ஆனா கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான்.
ஓண்டிமோ ஓண்டிமோ. உன்கிட்ட எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் எது தெரியுமா?
என்னது
நம்மளை சுத்தி நடக்கிற விஷயங்களோட தன்மையை, அதில் இருக்க நல்லது கெட்டதுங்களை ரொம்ப ஈஸியாக புரிஞ்சுக்கிறவ. சாதாரண பொண்ணுங்க மாதிரி எதுவுமே புரிஞ்சுக்காம, எடுத்ததுக்கெல்லாம் ஒம்பிழுக்காம அமைதியாக அதை ஹேண்டில் பண்ணுறவ. எல்லா காலகட்டங்களையும் நீ அப்படிதான் இருந்திருக்க. இப்பவும் நீ அதே மாதிரி தான் இருப்பேன்னு நான் நம்புகிறேன்.
சூர்யா?
ஆமாம் பவி, குழந்தை பிறந்த நாள்லேருந்து உன் கூட யாருமே இருந்ததில்ல. வீட்டுக்கு வந்த பிறகும் பிரச்சனை மேலே பிரச்சனை. அம்மாவை தனியாக விட்டுட்டு என்னால் இருந்துட முடியாது. அதனால தான் அவன் ஓடிக்கிட்டே இருந்தேன். அம்மா அந்த விஷயத்த பெருமையாக சொன்னப்போ அவர் எவ்வளோ சந்தோஷப்பட்டார் பாத்தியா? இதெல்லாம் பார்க்க தானே பவி நம்ம இந்த வீட்டுக்கு வந்தோம்.
சூர்யா, எதுக்கு இவ்ளோ இமோஷனல் ஆகுற? மனசுல உள்ளத உன்கிட்ட அரைகுறையா ஷேர் பண்ணதுக்கே நீ இவ்ளோ பேசுறியே, முழுசா கொட்டியிருந்தனா?
ம்.